நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம் அபிபி. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது The Walking Dead Dead City Season 2ஓட first episode. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சீசன் 1ல இருந்த மெயின் கேரக்டர்ஸோட முடிவு என்னென்னவா இருந்துச்சுன்றதை நம்ம பார்த்துட்டு இந்த எபிசோடுக்குள்ள போவோம். ஃபர்ஸ்ட் மேகியை பற்றி பார்க்கலாம். மேகி போன சீசனில் அவங்களோட பையன் ஹெர்ஷலை புராசி கூட்டத்திலிருந்து காப்பாற்றுறதுக்காக எந்த எல்லைக்கும் போக ரெடியாக இருந்தாங்க. கடைசியாக நீகனை ஏமாற்றி குவாட் கிட்ட மாட்டி விட்டுட்டு தான் ஹெர்ஷலை காப்பாற்றி திரும்ப பெக்ஸுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. செகண்ட் நீகனை பார்த்தா கின்னின்ற ஒரு பொண்ணுக்கு வளர்ப்பு தந்தையாக இருந்தார். இருந்தும் மேகி சொன்ன பொய்யை நம்பி மேன்ஹாட்டனுக்கு மேகிக்காக வந்தாரு. கடைசியா மேகி அவரை ஏமாத்துனது தெரிஞ்சும் மேகி மற்றும் ஹெர்ஷலுக்காக அவரே குவாட் மற்றும் தாமா கிட்ட போய் சரணடைஞ்சிருப்பாரு. மூணாவதா கின்னி, அவங்க நீகனை அவங்களோட குடும்பமா தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வாய் பேச முடியாத பொண்ணுன்னு தான் ஆரம்பத்துல நம்ம எல்லாரும் நினைச்சோம். ஆனா நீகனை காப்பாத்துறதுக்காக தனியா மேன்ஹாட்டனுக்கு வந்து முதல் முறையா நீகன் கிட்ட பேச போறப்பதான் அவங்களோட நிஜ அப்பாவை நீகன் தான் கொன்னுட்டு இப்ப குற்ற உணர்ச்சியில தான் கின்னிய பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சதுமே கோவமா மேன்ஹாட்டன்ல இருந்து கிளம்பி சீசன் கடைசியில பிக்ஸுக்கு வந்து சரணடைஞ்சிருப்பாங்க. நாலாவதா பெர்லி ஆம்ஸ்ட்ராங். இவர் நியூ பேபிலான் கூட்டமைப்புல ஒரு மார்ஷல். இவர் இந்த கூட்டமைப்போட சட்டத்தை ரொம்ப மதிப்பாரு, அதுக்கு உண்மையாவும் இருப்பாரு. இவர் நீகனை பிடிக்கிறதுக்காக தான் மேன்ஹாட்டனுக்கு வந்தாரு. ஆனா நீகன் இப்ப திருந்தி வாழ்ற நல்லவர்னு புரிஞ்சுக்கிட்டதுமே ஒன்னும் பண்ணாம விட்டுடுறாரு. கடைசியா நியூ பேபிலான் கூட்டமைப்பு முன்னாடி வந்து இவர் ரிப்போர்ட் தரப்ப நீகன் அவர் சுட்டு கொன்னுட்டதா ரிப்போர்ட் தந்திருப்பாரு. ஐந்தாவதா ஹெர்ஷல். இவர் குவாட்டோட புராசி கேங்கால கடத்தப்பட்டு ஒரு விரலை இழந்து கடைசியா அவங்க அம்மா மேகியோட வந்து சேர்ந்திருந்தாலும் அவருக்கு மேகி மேல ஏதோ ஒரு கோவம் இன்னும் இருக்கு. அதே சமயம் மேன்ஹாட்டன் மேல ஒரு ஈர்ப்பும் இருக்கு. அது காரணம் தாமான்னு மட்டும்தான் தெரியும். அது ஏன் என்ன எப்படின்லாம் நம்மளுக்கு இன்னும் தெரியாது. ஆறாவதா குவாட். இவர் விண்டேஜ் வில்லன் ஓஜி நீகனோட படையில இருந்த ஒரு ஆளு. நீகனுக்கு குழந்தைங்களை கொல்றதுனா பிடிக்காது. இவர் ஒரு சின்ன குழந்தைய கொன்னதுனால நீகனோட படையில இருந்து துரத்தப்பட்டு மேன்ஹாட்டன் வந்து அவருக்குன்னு ஒரு படையை உருவாக்கியிருக்காருன்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா இவரோட செயலுக்கு பின்னாடிலாம் தாமா தான் இருக்காங்கன்றது நம்மளுக்கு சீசன் முடிவுல தான் தெரிஞ்சிருக்கும். கடைசியா தாமா இவங்க மேன்ஹாட்டன்ல இருக்க வாக்கர்ஸ்ல இருந்து மீத்தேன் கேஸ் எடுத்து மின்சாரத்தை உருவாக்குறாங்க. இந்த மின்சாரத்தை அடைய நிறைய பேர் இவங்க இடத்துக்கு வரப்போறாங்கன்றது இவங்களுக்கு தெரியும். அதனால ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி அந்த சாம்ராஜ்யத்துக்கு ஒரு படை தளபதி நீகன் மாதிரி ஒரு ஆள் தேவைன்னா இவங்க நீகனை கடத்திட்டு வந்திருக்காங்க. இதோட சீசன் 1 முடிவுக்கு வந்திருந்துச்சு. சீசன் 2ஓட ஃபர்ஸ்ட் எபிசோட் ஒரு வருஷம் கழிச்சு நடக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. எபிசோடு ஆரம்பத்திலே செதஞ்சு போயிருக்க மேன்ஹாட்டனை காமிக்கிறாங்க. இங்க ஒரு வாக்கர் நடந்து போய்கிட்டு இருக்கு. ஒரு வண்டி வர சத்தம் கேட்டதுமே அந்த வாக்கர் திரும்பி பார்க்க இங்க ஒரு வாக்கர் பிடிக்கிற வண்டி வந்து நிக்குது. அதுல இருந்து ரெண்டு புராஜி வந்து அந்த வாக்கர் மண்டையிலேயே போட்டு தள்ளிட்டு அந்த வாக்கரை வண்டியில ஏத்திட்டு போறாங்க. அப்படியே அந்த வண்டியில அவங்க அன்னைக்கு பிடிச்ச எல்லா வாக்கரையுமே மின்சாரம் உருவாக்குற இடத்துல வந்து விடுறாங்க. இங்கே சில புராசிஸ் அந்த வாக்கரோட உடையெல்லாம் கலட்டி அந்த வாக்கரை ஒரு சொல்யூஷன்ல தூக்கி போடுறாங்க.
இந்த வாக்கர் அந்த சொல்யூஷன்லேயே அழுகி மீத்தேன் கேஸ் உருவாகுது. அந்த மீத்தேன் கேஸ் இவங்க சேகரிச்சு இவங்க மின்சாரத்தை உபயோகிக்கிறாங்க. அது இந்த மேன்ஹாட்டனுக்கே இரவுல வெளிச்சத்தை கொடுக்குது. இங்க பிரிக்ஸோட காட்டு பகுதியில மேகி ஹெர்ஷலுக்கு வேட்டையாட கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஹெர்ஷலுக்கு சரியா வேட்டையாட தெரியல. அப்ப கின்னி அவங்க கையில ஒரு சின்ன காயத்தோட வராங்க. மேகி என்னாச்சுமா முள்செடி கீறிச்சான்னு கேட்க கின்னி இல்ல எனக்கு ஒன்றும் இல்லைன்னு மூஞ்ச காட்டிட்டு நடக்கிறாங்க. மேகியும் எதுவும் சொல்லாம நடக்கிறாங்க. அப்ப அவங்க அங்க உள்ள ஒரு செடியில இருக்க இரவு பட்டாம்பூச்சியை பார்த்துட்டு போறாங்க. அப்படியே அன்னைக்கு சாயங்காலம் 3 பேருமே வேட்டையெல்லாம் முடிச்சுட்டு பிரிக்ஸுக்கு திரும்ப வராங்க. பிரிக்ஸ்ல மக்கள்லாம் சந்தோஷமா இருக்காங்க. விவசாயம் பண்றது, கருதுகளை சேகரிக்கிறது, குழந்தைங்கள்லாம் வேற விளையாண்டுட்டு இருக்காங்க. மேகி ஹெர்ஷல் அவங்க ரூமுக்கு வந்ததுமே ஹெர்ஷல் அவர் சாக்ஸை கலட்டுறாரு. மேகி அப்பா அவர் காலில் இருக்க ஒரு விரல் இல்லாததை பார்த்துட்டு ஃபீல் பண்றாங்க. ஹெர்ஷல் உடனே சாக்ஸை மறுக்க மாட்டிக்கிறாரு. மேகி உடனே வருத்தத்தை காமிச்சிக்காம நீ உனக்கு பத்தாத துணியெல்லாம் டொனேஷன் பாக்ஸ்ல போட்டுட்டுன்னு சொல்லிட்டு அலமாரியில் இருக்க துணியெல்லாம் எடுக்கிறாங்க. அப்ப அவங்க கண்ணில் கிளென் ரீயோட கேப் படுது. அப்ப மறுக்க லைட்டா ஃபீல் ஆக ஹெர்ஷல் இதை பார்த்துட்டு மேகி கிட்ட எனக்கு டயர்டா இருக்கு, நான் நாளைக்கு போய் டொனேஷன் பாக்ஸ்ல போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு டேபிள்ல போய் உட்கார்றான். மேகி இப்ப பெட்ல இருக்க ஒரு டார்ச் எடுத்துட்டு உனக்கு நம்மளோட சிக்னல்லாம் ஞாபகம் இருக்கா, உனக்கு அப்ப 5 இல்ல 6 வயசு இருக்கும், நீ ஒரு மின்மினி பூச்சை பிடிச்சிட்டு வந்து எனக்கு காட்டினேன்னு சொல்றாங்க. ஹெர்ஷலும் சிரிச்சுக்கிட்டே வந்து அந்த சிக்னலை பண்ணி காமிக்கிறான். சீன் அப்படியே மேன்ஹாட்டன் உள்ள சிறையில நீகன் இருக்க இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகுது. இங்க நீகன் சிறைக்கு வெளியே இருக்க ஜெயிலர் கிட்ட சாப்பாடு மிச்சம் மீதி எதுவும் இருக்கான்னு கேட்க ஜெயிலர் அவர்கிட்ட இருக்கிற கற்பாம்பூச்சியை தட்டுல வச்சு கொடுக்குறாரு. நீகன் அந்த தட்டை எடுத்துட்டு போய் அவர் பெட்ல உட்காந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீ சொன்ன நான் இந்த கற்பாம்பூச்சிக்காக உன்கிட்ட பிச்சை எடுப்பேன்னு, இன்னைக்கு பாருன்னு சொல்லிட்டு அதை சாப்பிடுறாரு. அப்படியே அந்த ஜெயிலர் கிட்ட வெளியே யாராவது வராங்களான்னு கேட்கிறாரு. இவரும் யாரும் வரலன்றதை பார்த்துட்டு நீகன் கேட்கறதையும் புரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட இருக்க வயலின் எடுத்து வாசிக்கிறாரு. நீகன் இதை நிம்மதியா கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்ப குவாட் அங்க புராசி வீரர்களோட வராது. குவாட்டை பார்த்ததுமே ஜெயிலர் வயலினை சைட்ல வச்சுட்டு நீகன் இருக்க சிறை கேட்டை திறந்து விடுறாரு. குவாட் வந்ததும் வயலினையும் ஜெயிலரையும் பார்த்துட்டு சிறைக்குள்ள வந்து நீகன் கிட்ட உங்களை இப்படி பார்க்கவே பாவமா இருக்கு, தாமா உங்ககிட்ட பேச நினைக்கிறாங்க, நீங்க அவங்க சொல்றதை கேட்கறதுக்கு ரெடியா இல்லைன்னா அந்த பையன் ஹெர்ஷலோட நிலைமை மோசமாயிருன்றாரு. நீகன் அதுக்கு அந்த பையனை பத்தின கவலைலாம் எனக்கு இல்லை, ஏன்னா அந்த பையன் இப்ப அவங்க அம்மா கூட இருக்கான், அவங்க அம்மா மேகி ஒரு காட்டு கரடி மாதிரி, நீ அவங்க பையனை தொட நினைச்சாலே உன்னை கடிச்சு கொன்றுவா, அப்புறம் நீ என்னை பார்த்துலாம் பாவப்படாத, எனக்குன்னு நான் சந்தோஷமா தானே இருக்கேன், எனக்குன்னு தனி பெட்டு, பிரைவேட் டாய்லெட்டு, சுவையான சாப்பாடுன்னு சொல்லிட்டு கற்பாம்பூச்சி சாப்பிட்றாரு. குவாட் உடனே அந்த தட்டை தள்ளி விட்டுட்டு இந்த விஷயத்தை வேற மாதிரி தான் அணுகணும்னு சொல்லிட்டு நீகன் அங்கிருந்து கூப்பிட்டுட்டு போறாரு. நீகனும் அமைதியா அவ கூடயே போறாப்ல. சீன் அப்படியே நியூ பேபிலான் காட்டுக்குள்ள ஷிஃப்ட் ஆகுது. இங்க மேகி ஹெர்ஷல் கின்னி வேட்டையாடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப மேகி கண்ணில் ஒரு இரவு பட்டாம்பூச்சி படுது. அதே நேரம் தூரத்துல ஏதோ வண்டி வர சத்தம் கேட்குது. உடனே 3 பேரும் திரும்ப பிரிக்ஸுக்கு ஓடுறாங்க. இவங்க பிரிக்ஸ் கிட்ட வர வர நிறைய ஜீப் மட்டும் வேன்லாம் வேற வருது. ஒரு வண்டி பின்னாடி ஒரு ஆளை வேற கெட்டி இழுத்துட்டு வராங்க. இப்ப இவங்க வந்து பிரிக்ஸோட என்ட்ரன்ஸ் முன்னாடி வந்து கூட்டம் கூடுறாங்க. இதுல இருந்து ஒரு லேடி வந்து என் பேர் சார்லி பிரைட், நான் இந்த நியூ பேபிலான் கூட்டமைப்போட கவர்னர், அதாவது உங்களோட கவர்னர், எங்களோட ஒரு ஆளு யாருமே போக முடியாதுன்னு நினைச்ச ஒரு இடத்துக்கு போய் நீங்கன்ற ஒரு கொடூரனை கொன்னுட்டு ஒரு தகவலை சேகரிச்சுட்டு வந்திருக்காரு.
அவர் உங்ககிட்ட இப்ப பேச போறாருன்னு சொல்ல மேகி இதை குழப்பத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப ஆம்ஸ்ட்ராங் கூட்டத்துக்கு முன்னாடி வந்து வாக்கர்ஸுங்க வர்றதுக்கு முன்னாடி மேன்ஹாட்டன் ஒரு நம்பிக்கையின் ஊரா இருந்துச்சு. ஆனா இப்ப அந்த இடம் செதஞ்சு போய் காட்டு மிராண்டி கூட்டத்தோட கட்டுப்பாட்டுல இருக்கு. நாம போய் மேன்ஹாட்டனை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துக்கிட்டோம்னா மேன்ஹாட்டன் ஒரு நகரத்தின் கோட்டையா திகழும்னு சொல்றப்ப மக்கள் எல்லாரும் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆம்ஸ்ட்ராங் ஆமா இது சுலபமான விஷயம் கிடையாது, கொஞ்சம் கடினமானதுதான். அதான் நாங்க நியூ பேபிலான்ல இருக்க டவுனுக்கெல்லாம் போய் ஒரு படையை உருவாக்கிட்டு இருக்கோம். நீங்க எங்க கூட்டமைப்போட ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கலாம்னு பேசிட்டு இருக்கும்போது மக்கள் எல்லாரும் குசு குசுன்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே கவர்னர் சார்லி அங்க இருக்க மேஜர் லூசியா நர்வேஸை சார்ஜ் எடுக்க சொல்லி கண்ணை காட்டுறாங்க. மேஜர் லூசியாவும் உடனே வந்து ஆம்ஸ்ட்ராங்கை பார்க்க ஆம்ஸ்ட்ராங் விலகிக்கிறாப்புல. மக்களும் அமைதியாகிறாங்க. அப்ப கூட்டமைப்போட ஆட்கள் வேன்ல கெட்டப்பட்டிருக்க ஆளை கூட்டத்துக்கு முன்னாடி இழுத்துட்டு வராங்க. மேகி உடனே ஹெர்ஷலையும் கின்னியும் பிரிக்ஸுக்குள்ள போக சொல்றாங்க. மேஜர் லூசியா அந்த ஆள் கிட்ட உன் பேரு ஊர் என்னன்னு கேட்கிறாங்க. அந்த ஆளு என் பேர் ஜேசன் ஓர்னல், என் ஊரு மேட்ச்பர்க்னு சொல்ல மேஜர் லூசியா உன்னோட குற்றம் என்னன்னு கேட்க ஜேசன் அமைதியா நிக்கிறாரு. கூட்டமைப்பு ஆட்களை அவரை தூக்குல போட இழுத்துட்டு போறாங்க. மேஜர் லூசியா இப்ப சத்தமா மேட்ச்பர்க்ல வசிக்கும் ஜேசனை எங்க படையோட கூட்டத்துல சேர சொன்னா அவர் தப்பிச்சியோட முயற்சி பண்ணி காட்டுக்குள்ள எங்க கிட்ட பிடிபட்டார். இவருக்கு கோட் 52 செக்ஷன் 18 கீழ் நியூ பேபிலான் கூட்டமைப்போட ராணுவத்துல சேர மறுத்து தப்பிச்சியோட முயன்ற குற்றத்துக்கு பொதுமக்கள் முன்னிலையில் மரண தண்டனைன்னு அறிவிக்கிறாங்க. கூட்டமைப்பு ஆட்கள் ஜேசனை தூக்குல ஏத்துறாங்க. பிரிக்ஸ் மக்கள் பயப்படுறாங்க. மேகி அமைதியா கடுப்புல நிக்கிறாங்க. ஆம்ஸ்ட்ராங் எதுவுமே பேசாம இருக்காரு. இங்க பெஞ்சமின் பிரீஸ்ன்ற ஒரு ஆள் மட்டும் இங்க நடக்கிறதெல்லாம் வரைஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. ஜேசன் துடி துடிச்சு இறக்குறாரு. இதே நேரம் இங்க மேன்ஹாட்டன்ல குவாட் நீகனை கிங் பிரான்சிஸ் பில்டிங்க்கு கூட்டிட்டு வராரு. நீகனை தாமா முன்னாடி உட்கார வச்சுட்டு குவாட் நியூ பேபிலான்ல இருக்கிற எங்களோட ஒரு உளவாளி கிட்ட இருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அவங்க ஒரு படையை உருவாக்கி மேன்ஹாட்டனை கைப்பற்ற முயற்சி பண்றாங்களாமா. அதனால அவங்க வர்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு அதிர்ச்சி தர மாதிரி நமக்குன்னு நம்ம ஒரு படையை உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மேப் எடுத்துட்டு மேல் நகரத்தோட கண்ட்ரோல் 3 குழுங்க கிட்ட தான் இருக்கு. அவங்க எல்லாரும் மிகவும் கொடூரமானவங்க. அவங்க ஏரியாவை கடுமையா பாதுகாப்பாங்க. அவங்க ஏரியாவை பிரிச்சு வைக்கிறது இதோ இந்த பார்க்கு தான் காமிக்கிறாரு. நீங்க அப்படின்னா இந்த பார்க் யாருக்கும் சொந்தமானது இல்லையான்னு கேட்க குவாட் ஆமா, ஏன்னா இந்த பார்க்குக்குள்ள போற யாருமே உயிரோட வந்ததே கிடையாது. அதனாலதான் இப்ப நம்ம இந்த குழுக்களோட கூட்டணி வச்சுக்கிட்டோம்னா நியூ பேபிலானால நம்மளை எதிர்க்கவே முடியாது. மாசத்துக்கு ஒரு முறை எல்லா குழுவும் ஒன்னா ஒரு பிளாசால இருந்தா இந்த பிளாசால தான் கூடுவோம். சூது கூத்து வியாபாரம்லாம் நடக்கும்ன்றாப்ல. நீகன் நீங்க உங்களுக்குன்னு ஒரு சந்தையை உருவாக்கியிருக்கீங்க போலன்னு கேட்க குவாட் ஆமா, இதை உருவாக்குறதுக்கான மூளை புரூகலோடது. அதனால இந்த சந்தையில லாபம் அதிகமா கிடைக்கிறதும் புரூகலுக்கு தான். இங்க ஆயுதம், பாதுகாப்பு, உணவுக்கெல்லாம் வியாபாரம் நடக்கும். புரூகல் ஒரு பாம்பு மாதிரி, அவனுக்கு யார்கிட்ட எப்ப எப்படி பேசி அவனுக்கு தேவையான வேலையை செஞ்சுக்கலான்றது நல்லாவே தெரியும்னு சொல்றாப்ல. ஆமா, அடுத்த மீட்டிங் இன்னைக்கு நைட்டு தான். நான் அவங்கள சர்ச்சுக்கு அப்புறம் ஒரு சின்ன சரக்கு பார்ட்டிக்காக இங்கே கூப்பிட்டுருக்கேன். இவ்வளவு நாளா நான் பேச்சுவார்த்தை மூலமா அவங்க கிட்ட ஒரு சுமூகமான உறவை வச்சிருக்கேன். ஆனா இதுக்கு மேல அவங்கள வழி நடத்தணும்னா ஒரு தலைவன் வேணும். அவங்கள ஊக்கப்படுத்து, சூழ்ச்சி செய், பயம்படுத்து, நீ காட்டுற ஷோலையே அவங்க எல்லாரும் நம்மளோட கூட்டத்துல சேரணுன்றாங்க.
நீகன் இது எல்லாத்தையுமே பொறுமையா கேட்டுட்டு, சில மாசங்களுக்கு முன்னாடியும் நம்ம இதெல்லாம் பேசணும், இப்பயும் என்னோட பதில் மாறல, என்னால முடியாதுன்றாரு. தாமா கோவத்தோட கிளம்புறாங்க. குவாட் இப்ப நீகன் கிட்ட, உனக்கு நியூ பேபிலான் கூட்டமைப்பு எவ்வளவு கொடூரமானவங்கன்னு தெரியும், நாம கிட்ட மீத்தேன் கேஸ்ன்ற ஒரு பொக்கிஷம் இருக்கு, இந்த பொக்கிஷத்தை வச்சு நாம செதஞ்சு போன இந்த நகரத்தையே நமக்கு பிடிச்ச மாதிரி அற்புதமான நகரமா உருவாக்கலாம், நீ ஒரு இராணுவத்துக்கே தலைமை தாங்கலான்றாரு. நீகன் மறுக்க இல்ல முடியாதுன்னு சொல்ல, தாமா இப்ப என்னோட ஆட்கள் உன்னை தேடி ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கப்ப டென்னிசில ஒரு அகதி முகாம் இருக்கிறதா செய்தி கிடைச்சிச்சு, கூடவே அங்க ஒரு லேடியும் குழந்தையும் இருக்கிறதாவும் கேள்விப்பட்டோம், அவங்க பேர் கூட ஆனி மற்றும் ஜோஸ்வான்னு நினைக்கிறேன், அவங்களோட வண்டி மிசோரிக்கு தான் போறதா இருந்துச்சு, உனக்கு தான் நல்லா தெரியுமே, நீ தானே அந்த டிரைவர் காசுலாம் கொடுத்த, அந்த டிரைவர் மிசிசிப்பில கூட்டம் அதிகமாக ஏறினதுனால வண்டியை மெப்சிஸ்க்கு விட்டான், எனக்கு சர்ப்ரைஸ் உடைக்கிறது பிடிக்காது, இன்னைக்கு நைட்டு வேற மீட்டிங் இருக்குல்ல, அதனால நீ போய் அதுக்கு ரெடி ஆகணும், அதனால போய் ரெடி ஆக போகுன்னு சொல்ல நீகன் கோவத்தோட உச்சியில இருக்காரு. தாமா சொன்ன ஆனி மற்றும் ஜோஸ்வா நீகனோட மனைவியும் குழந்தையும் தான், அதனால கோவத்தை அடக்கிக்கிட்டு இருக்காப்புல. சீன் பிரிக்ஸுக்கு ஷிஃப்ட் ஆகுது. இங்க பிரிக்ஸோட டைனிங் ஏரியால மேகி மற்றும் சில பிரிக்ஸ் மக்கள் கூட்டமைப்பு போட்ட நிபந்தனையை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அதுல சிலர் அவங்க சொன்னதை செஞ்சாலும் செய்யாட்டாலும் சாவு நிச்சயம் தான், அதனால மேன்ஹாட்டனுக்கு போனாலாவது உயிர் தப்பிக்க கொஞ்சமாவது சான்ஸ் இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. மேகி அமைதியாக அதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் தூரத்துல ஹெர்ஷல் இதை கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்ப பெஞ்சமின் சைட்ல இருந்து வாக்கருங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கெல்லாம் மேன்ஹாட்டன் தான் தலைநகரமா இருந்துச்சு. அங்க தலை சிறந்த தேட்டர், மியூசியம், சர்ச்சஸ், அங்க இருக்க தெருக்கள் எல்லாம் பறந்து விரிஞ்ச புல்வெளி மாதிரி இருக்கும், நாங்க அதை எல்லாம் திரும்ப வர வைக்க போறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஹெர்ஷல் இவர்கிட்ட வந்து நீ பேசுறது எல்லாம் முட்டாள்தனமா இருக்குன்றாரு. பெஞ்சமின் இல்ல, நான் அதை எல்லாமே புக்ஸ்ல படிச்சிருக்கேன், போட்டோஸ்ல பார்த்திருக்கேன்னு சொல்றாரு. ஹெர்ஷல் நக்கலா சிரிச்சுக்கிட்டே, ஆனா நிஜம் எப்படி இருக்குன்னு நீ பார்த்தது இல்லைல்ல, அந்த ஊர் முழுக்க வாக்கர்ஸ்களால நிரம்பி இருக்கும், பில்டிங் இப்படி பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க பெஞ்சமின் ஒரு நோட் எடுத்து வரைய ஆரம்பிக்கிறாரு. ஹெர்ஷல் இரு நானே வரைஞ்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு நோட்டை வாங்கி வரைய ஆரம்பிக்கிறாரு. இது எல்லாம் மேகி தூரமா இருந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஹெர்ஷல் வரைஞ்சு முடிச்சதும் பெஞ்சமின் அந்த டிராயிங்ஸை வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. பின்னாடி இருந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து ஹெர்ஷலை பார்க்க ஹெர்ஷல் மேகியை பார்க்கறான். மேகி அங்க இருக்க மக்கள் கிட்ட இதை பத்தி நம்ம டின்னருக்கு அப்புறமா பேசலாம்னு சொன்னதும் மக்கள் கூட்டம் அங்கிருந்து கலையுது. ஆம்ஸ்ட்ராங் வந்து மேகி கிட்ட இவர் தான் உங்க பையனான்னு கேட்டு நல்லா விசாரிக்கிறாரு. மேகியும் ஆமான்னு சொல்லிட்டு அப்படியே சரி வாழ்த்துக்கள் சார், ஊருக்குள்ள இருந்த கொடூரமான வில்லன் நீகனை நீங்க தான் சுட்டு கொன்னீங்களாமேன்னு சொல்லி காலை வர்றாங்க. ஆம்ஸ்ட்ராங் நான் நீகனோட உயிரை காப்பாத்த தான் அப்படி சொன்னேன், சரி நீகன் எப்படி இருக்கான், உனக்கு குவாட்டோட பலவீனம் தெரியுமான்னு கேட்கிறாரு. மேகி நீகனை நான் கடைசியா அந்த ஊருக்குள்ள தான் பார்த்தேன், ஸோ இப்பயும் அங்கதான் இருப்பான்னு நினைக்கிறேன், சரி நீ ஏன் மேன்ஹாட்டனை சீனுக்குள்ள கொண்டு வர, நான் இப்பெல்லாம் காட்டுக்குள்ள வேட்டைக்கு போறப்ப இரவு பட்டாம்பூச்சிங்களை பாக்குறேன், உங்ககிட்ட இருக்க எத்தனால் தீரப்போகுது, அதனாலதான் மேன்ஹாட்டன் இருக்க மீத்தேன் கேஸ் வேணும்னு இப்பெல்லாம் ராவடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல ஆம்ஸ்ட்ராங் அந்த இரவு பட்டாம்பூச்சி தெற்கு பகுதி முழுக்க பரவிருச்சு, சோள கருதுக்குள்ள முட்டை வச்சு சோள பயிர்கள் எல்லாமே வீணா போகுதுன்னு சொல்ல மேகி பிரிக்ஸால சோளக்கருது இல்லாம உயிர் வாழ முடியும், ஆனா நியூ பேபிலானால வாழ முடியாதான்னு கேட்க ஆம்ஸ்ட்ராங் நீ சொல்றது சரிதான், ஆனா அந்த மீத்தேன் கேஸ் உற்பத்தி பண்ற இடம் மட்டும் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்துச்சுன்னா நமக்கு அளவில்லா மின்சாரம் கிடைக்கும், டெக்னாலஜி நம்ம கைக்குள்ள இருக்கும், நமக்கு தேவையான மருந்து மாத்திரையை நம்மளே உற்பத்தி செய்யலாம், மக்கள் காய்ச்சல் மற்றும் தொற்று நோய்களால சாக வேண்டியது இருக்காது, இது எங்க மக்களுக்காண்டி மட்டும் இல்ல உன்னோட மக்கள் பிரிக்ஸ் மக்களுக்கும் நன்மை தான், நாம எல்லாரும் ஒன்னா இருக்கணும்ன்றாரு. மேகி இப்ப கோவத்தோட அண்ணாவா மேஜர்? அப்படின்னா உங்களோட மனைவியும் பொண்ணுங்களும் இப்போ எங்க இருக்காங்க? அவங்க ஏன் இந்த போர்ல மேன்ஹாட்டனுக்கு வரல? நீங்க எங்களை ஆராய்ச்சி எலி மாதிரி முன்னாடி போய் சாக வைக்கலான்னு தானே பாக்குறீங்கன்றாங்க. ஆம்ஸ்ட்ராங் இப்போ கட் அண்ட் ரைட்டா நான் மேஜர் இல்ல கர்னல், பிரிக்ஸ் நியூ பேபிலான் கூட்டமைப்போட ஒப்பந்தம் போட்டுருச்சு, நீங்க எங்க கூட வந்தே ஆகணுன்றாரு. மேகி நீங்க எங்களை வலுக்கட்டாயம் பண்றீங்க, அப்புறம் நீ சொன்ன மாதிரி பிரிக்ஸ் நியூ பேபிலான் கூட்டமைப்போட ஒப்பந்தம் போட்டுருச்சுன்னா நான் முதல் விஷயமா உன்னோட கவர்னர் கிட்ட போய் நீ நீகனை கொல்லவே இல்லைன்னு சொல்லணும்னு சொல்லிட்டு அமைதியாகிறாங்க. ஆம்ஸ்ட்ராங் இப்போ அமைதியாகிறாரு. இங்க அப்படியே அமைதியா இருக்கு கொஞ்ச நேரம். சில நிமிடங்களுக்கு அப்புறம் மேகி நான் உன் கூட வரணும்னா பிரிக்ஸ்ல இருந்து விருப்பம் இல்லாத யாரையுமே நீங்க இதுக்குள்ள இழுத்து விடக்கூடாதுன்றாங்க. ஆம்ஸ்ட்ராங் சரி நான் இதை கவர்னர் கிட்ட சொல்றேன்றாரு. சீன் மேன்ஹாட்டனுக்கு ஷிஃப்ட் ஆகுது. இங்க நீகன் சர்ச்சில் ஃபாதர்லாம் பாவ மன்னிப்பு தருவார்ல அந்த இடத்துல உட்காந்துருக்காரு. மறுபக்கம் குவாட் வந்து உன் மனைவியையும் குழந்தையும் இதுக்குள்ள இழுத்து விட்டதுக்கு என்ன மன்னிச்சிடு, சரி நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நீகனோட ட்ரேட்மார்க் ஆயுதம் லுசைல எடுத்து இது உங்களுக்கு தான்றாரு. இங்க ரொம்ப நாள் கழிச்சு ஷோ காட்ட போறீங்க, அதனால இதுல சில அப்கிரேட்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு சரி வாங்க அங்க போகலான்றாரு. ரெண்டு பேருமே கார்ல ஏறி கிளம்பி மீட்டிங் நடக்கிற இடத்துக்கு வராங்க. இங்க ஜோரா சத்தம் வந்துகிட்டு இருக்கு. கூட்டம் எல்லாமே கத்தி என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்க ரெண்டு வாக்கர்ஸ்களுக்கு நடுவுல போர்க்களத்துக்குள்ள கிளாடியேட்டர் போர் நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு வாக்கரையும் ஒவ்வொரு குழு ஆட்கள் கூட்டிட்டு வந்திருக்காங்க. அதனால அந்தந்த குழு ஆட்கள் அவங்கவுங்க வாக்கர் ஜெயிக்கணும்னு கரகோஷங்களை எழுப்பி கத்திக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு குழுவோட லீடரும் அங்கதான் இருக்காங்க. நீகன் இதை பார்த்துட்டு இதுதான் நீ சொன்ன வியாபார சந்தையா, நல்ல சண்டையாவில் இருக்கு. இங்க மாடு மாதிரி இருக்க ஒரு வாக்கர் இன்னொரு வாக்கர் அவரோட வாயில கெட்டப்பட்டிருக்க கத்தியை வச்சு குத்தி குத்திய கொல்லுது. இதை பார்த்ததுமே ஜெயிச்ச குழுவோட லீடர் ப்ரூகல் சந்தோஷப்படுறாரு. தோத்த குழுவோட லீடர் கிறிஸ்டோஸ் கோவப்படுறாப்ல. ப்ரூகல் குழுவோட மக்கள் பந்தயத்துல ஜெயிச்ச பொருட்களை எடுத்துட்டு போறாங்க. ப்ரூகல் கிறிஸ்டோஸை பார்த்து தோத்த காசு எங்கன்ற மாதிரி செய்கையில காட்டுறாரு. கிறிஸ்டோஸ் எதுவுமே பேசாம சொல்லாம போறாப்ல. நீகனும் குவாட்டும் இதை கொஞ்சம் தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதே நேரம் இங்க பிரிக்ஸ்ல உள்ள டைனிங் டேபிள்ல மேஜர் லூசியா கன்னை கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. கவர்னர் சார்லி அவங்க பக்கத்துல உட்காந்து தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எய்தாப்ல உட்காந்துருக்க பெஞ்சமின் மேஜர் லூசியா கிட்ட நான் படிச்ச புக்ஸின் படி 1888 ஏற்பட்ட மிகப்பெரிய பனிக்கு பிறகு மேன்ஹாட்டன் உள்ள எல்லா மின் இணைப்பையுமே நிலத்தடிக்குள்ள மாத்திட்டாங்களாமான்னு சொல்லிக்கிட்டு இருக்க மேஜர் லூசியா உனக்கெல்லாம் கணக்கு எழுதுற வேலையே இல்லையான்னு கேட்க கவர்னர் சார்லி லைட்டா சிரிச்சுக்கிட்டே மேஜருக்கு உன்னோட வரலாறு பத்தின அறிவை பத்தி பொறாமையா இருக்குன்றாங்க. அப்ப ஆம்ஸ்ட்ராங் கவர்னர் கிட்ட நான் உங்ககிட்ட இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கிறாரு. மேஜர் லூசியா அப்ப நீ யார் அந்த மேகியை பத்தியா பேசுற, அவ என்ன அவ்வளவு முக்கியமான ஆளான்னு கேட்க ஆம்ஸ்ட்ராங் அவங்க மேன்ஹாட்டன்ல இருந்தப்ப தனி லேடியா அவங்க பையன் ஹெர்ஷலை குவாட் கிட்ட இருந்து காப்பாத்திட்டு வந்திருக்காங்க, அவங்க ஒரு ஸ்ட்ராங் லேடின்னு சொல்ல மேஜர் லூசியா அவ என்ன 20 வீரர்களோட முக்கியமான ஆளான்னு கேட்க ஆம்ஸ்ட்ராங் ஆமான்றாரு. மேஜர் லூசியா அப்படின்னா அதை நிரூபிக்க சொல்லுன்றாங்க. கவர்னர் சார்லியும் இது நல்ல யோசனையா இருக்கே, நம்ம அவளை சோதிச்சு பார்க்கலான்றாங்க. இங்க இந்த விஷயம் தெரிஞ்சதும் ஹெர்ஷல் மேகி கிட்ட நீங்க ஏன் சோதிக்கப்படணும்னு கேட்டு கோவப்படுறாரு. மேகி இதுதான் ஒரே ஒரு வழின்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஹெர்ஷல் நடக்கிறதெல்லாம் பார்த்தா மேன்ஹாட்டனுக்கு திரும்ப போக உங்களுக்கு தான் ரொம்ப ஆசையா இருக்க போலன்றான். மேகி நான் இது பண்றதே உனக்காகவும் பிரிக்ஸுக்காகவும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே ஹெர்ஷல் கோவத்தோட அங்கிருந்து கிளம்புறான். அடுத்த கூட்டமைப்போட ஒரு ஆள் வந்து மேகியை சோதனைக்கு கூட்டிட்டு போறாங்க. இங்க வந்து பார்த்தா பிரிக்ஸோட மக்கள், கூட்டமைப்போட மக்கள், முக்கிய பிரதிநிதிகள், அப்புறம் சில சோல்ஜர்ஸ் கூட்டமா நின்றுகிட்டு இருக்காங்க.
மேகி சோல்ஜர்ஸை பார்த்தது இவங்க கூட தான் சண்டை செய்ய போறதா நினைக்கிறாங்க. அப்போ மேஜர் லூசியா வந்து இல்லை இல்லை மேன்ஹாட்டனில் போய் நீ என்ன சோல்ஜர்ஸ் கூட சண்டை செய்ய போற, இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு கைத்தட்டி சோல்ஜர்ஸை விலக சொல்றாங்க. இப்போ பார்த்தா இங்கே நிறைய வாக்கர்ஸை பிடிச்சி இவங்க களத்தில் அடைச்சி வச்சிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் வந்து மேகி கிட்ட எனக்கே இதை பத்தி இப்பதான் தகவல் தெரிஞ்சிச்சுன்னு சொல்றாரு. மேஜர் லூசியா எல்லாருக்கும் ஒரு செய்தி, எங்களோட படையில சேரணுன்ற ஆசை இருக்கிறவங்க எல்லாரும் இந்த சோதனையில கலந்துக்கலான்றாங்க. இந்த கூட்டத்துக்குள்ளதான் கின்னியும் நின்றுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் கின்னி சோதனைக்கு வேகமா வராங்க. மேகி கின்னியை தடுக்கிறாங்க. ஆம்ஸ்ட்ராங் சின்ன குழந்தையெல்லாம் வேணான்றாரு. லூசியா ஏன் சின்ன குழந்தைங்களுக்குலாம் சண்டை செய்ய வராதான்னு கேட்க ஆம்ஸ்ட்ராங் போய் கவர்னர் சார்லி கிட்ட இது நம்மளோட அக்ரிமெண்ட்ல இல்லைன்றாரு. சார்லி அதுக்கு நம்மளோட அக்ரிமெண்ட்ல வலுக்கட்டாயமா ஆட்களை சேர்க்கக்கூடாதுன்றது மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு போய் ஒரு வண்டியில ஏறி ஜட்ஜ் மாதிரி உட்காந்துக்கிறாங்க. மேகி இங்க கின்னிட்ட ப்ளீஸ் நான் சொல்றதை கேளு, நீ வராதன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா கின்னி கேட்கற மாதிரியே தெரியல. டக்குன்னு ஓடி போய் களத்துல இறங்கிடுறாங்க. உடனே மேகியும் போய் களத்துல இறங்குறாங்க. உள்ள போனதும் வாக்கர்ஸ்களை கொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கின்னியும் ஒரு சின்ன கத்தியை வச்சு வாக்கர்ஸ்களை குத்திக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் செம்மையா சண்டை செய்யறத லூசியாவும் சார்லியும் வியந்து பாத்துக்கிட்டு இருக்கா. அப்ப சில வாக்கர்ஸ் கூட்டமா மேகியை ரவுண்டு கட்டுறாங்க. அதே நேரம் கின்னியை ஒரு வாக்கர் கீழே தள்ளி விட்டு கடிக்க போக கின்னி அந்த வாக்கரை கொண்டுட்டு ரோலிங்ல எஸ் ஆகலான்னு பார்த்தா இப்ப ரெண்டு வாக்கர் வந்து கட்டையை போடுது. இந்த வாக்கர்ஸ்க்கு கின்னியை கிட்டத்தட்ட கடிக்க போறப்ப எப்படியோ தப்பிச்சு அந்த மேகி வந்து அந்த வாக்கர்களை கொன்னு கின்னியை தூக்கி விட்டுட்டு சரி எல்லாத்தையும் கொன்னாச்சுன்னு நினைக்கிறப்ப பின்னாடி இருந்து ஒரே ஒரு வாக்கர் வந்து இவங்களை கடிக்க வருது. அப்ப மேஜர் லூசியா அந்த வாக்கரை சுட்டு கொல்றாங்க. இதை எல்லாத்தையுமே இங்க இருக்க எல்லாரும் அமைதியா இருந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. சீன் மேன்ஹாட்டன்ல மீட்டிங் நடக்கிற சர்ச்சுக்கு ஷிஃப்ட் ஆகுது. இங்க கிறிஸ்டோஸோட குழு ஒரு பக்கமா உட்கார்ந்துருக்கு, ப்ரூகரோட குழு இன்னொரு பக்கமா உட்கார்ந்துருக்கு. குவாட் ஸ்டேஜ்ல லூசியலோட நின்றுட்டு இருக்காரு. தாமா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல உட்கார்ந்துருக்காங்க. நீகன் மீட்டிங் ஏரியாவுக்கு வெளியே அவங்க ஒய்ஃப் ஞாபகார்த்தமா இருக்க செயினை பாத்துக்கிட்டு இருக்காரு. இங்க பொறுமையால அந்த கிறிஸ்டோஸ் இந்த மீட்டிங் ஆரம்பிக்க இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்ப ஹீரோ மாதிரி வில்லன் என்ட்ரி தராரு நீகனு. குழு மக்கள் எல்லாரும் வர பாத்துக்கிட்டு இருக்க நீகன் நேர ஸ்டேஜுக்கு போயிட்டு இந்த லைட்டு எனக்கு மட்டும் தான் கண்ணு கூசுது போல, உங்களுக்கெல்லாம் பழகிருச்சுன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கெல்லாம் யோசிப்பீங்க நம்மள மாதிரி கெட்டவங்கலாம் ஏன் கூட்டம் சேரணும்ட்டு ஒரு ஷெரீஃப் பேட்ச் எடுத்துட்டு உங்களுக்கு இது என்னன்னு தெரியுமா, இது சட்டத்தை காப்பாத்துறவங்க வச்சிருக்கிற பேட்ச், நானும் வாண்டட் லிஸ்டோட ஆளுதான் நியூ பேபிலான்ல, சட்டத்தை காப்பாத்துறவங்க கூட்டத்தில் இருக்கிற ஆஃபீஸர் என்ன பிடிச்சே தீர்வேன்னு என்ன துரத்த ஆரம்பிச்சாரு. அப்பதான் எனக்கு மேன்ஹாட்டன்ல சட்டம் எதுவும் இல்லைன்றது தெரிஞ்சதுனால நான் இங்க வந்தேன். இங்க சட்டம் எதுவும் இல்லாததுனால தான் நீங்க உங்க இஷ்டப்படி இருக்கீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப கூட்டத்துல இருந்து ஒரு ஆள் ஆமா நாங்க அப்படித்தான் இருப்போம்னு சொல்ல நீகன் கரெக்ட், ஆனா நியூ பேபிலான் கூட்டமைப்போட ஆட்களுக்கு சட்டம் தான் ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்கு நீங்க இங்க சட்டம் எதுவும் இல்லாம ஆடுறீங்கன்னு உங்களுக்கு சட்டத்தை சொல்லித்தர கூட்டமா வந்துகிட்டு இருக்காங்க. அதனால நாம நம்மளோட வேறுபாட்டுகளை தள்ளி வச்சுட்டு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அவங்களை எதுக்கலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கிறிஸ்டோஸோட ஆண்டவரே ஆண்டவரே, என்னால் என்னோட வேறுபாட்டுகளை தள்ளி வைக்க முடியாது, என்னால் உங்களோட கூட்டம் சேரவும் முடியாதுன்னு சொல்லிட்டு தாமாவை பார்த்து அதுவும் அங்கே இருக்க பாட்டி மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல, இதோ இங்கே உட்காந்துருக்க எலும்பு கூட்டு பையன் குவாட் முன்னாடி என்னால் மண்டி போட்டுக்கிட்டு சொல்லுங்க எஜமான்னு வேலை செய்யவும் முடியாதுன்றாரு. இப்போ அவரோட குழு ஆட்கள் மற்றும் ப்ரூகரோட குழு ஆட்கள் எல்லாருமே கிறிஸ்டோஸுக்கு சப்போர்ட் பண்றாங்க.
கிறிஸ்டோஸ் பேசிக்கிட்டு இருக்கும்போதே நீகன் குவாட் கையில இருக்க லுசைல வாங்கிட்டு அதுல இருக்கிற சர்ப்ரைஸ் பட்டனையும் பார்த்துட்டு போய் ஒரு டேபிள்ல ஏறி உட்காந்துக்கிட்டு, ஆமா கிறிஸ்டோஸ், இது எல்லாமே என்னோட தப்பு தான். ஒன்னு தெரிஞ்சுக்கோ, நான் ஆண்டவனும் இல்லை, நான் இங்க பிரசவம் தர சபையும் நடத்தல, நீ அந்த சபையோட உறுப்பினரும் இல்லை, ஆனா நீ எனக்காக சண்டை செய்வ, ஏன்னா நான் சொன்னா நீ செய்யணும்னு சொல்லிட்டு லுசைல கிறிஸ்டோஸ் மூஞ்சி முன்னாடி நீட்டுறாரு. கிறிஸ்டோஸ் இதை என் மூஞ்சி முன்னாடி நகட்டிரு, இல்லைன்னா வேற மாதிரி ஆகுன்றாப்ல. நீகன் நகட்டல. கிறிஸ்டோஸ் லுசைல தள்ளிவிட தொடுறாப்ல. தொட்ட உடனே ஷாக் அடிச்சு கீழே விழுறாரு. உடனே அவரோட குழு மக்கள் நீகனை தாக்க வராங்க. ஆனா புராசிஸ் நெருப்பு துப்பாக்கி வச்சு அந்த ஆட்களை பயமுறுத்துறாங்க. புரூகல் அவர் குழு மக்களை அமைதியா இருக்க சொல்லி கையை காட்டுறாரு. குவாட் இங்க நடக்கிற சம்பவத்தை பார்த்துட்டு சந்தோஷப்படுறாரு. அப்படியே எல்லாரும் அமைதியா உட்கார்ந்ததும் நீங்க பாருங்க, எங்க கிட்ட தான் மீத்தேன் இருக்கு, எங்களாலதான் இங்க வெளிச்சம் வருது, கார் ஓடுது, ஆயுதங்கள் தயாரிக்க முடியுது, அதனாலதான் சொல்றேன் அதிகாரம் தானே சாவி, நான் சொன்னதை யோசிச்சு பார்த்துட்டு நல்ல முடிவா எடுங்கன்னு சொல்லிடுறாரு. மீட்டிங் முடியுது. கிறிஸ்டோஸ் அவங்க குழு மக்கள் கைத்தாங்களா கூட்டிட்டு வராங்க. புரூங்கலும் வெளியே வராரு. அப்ப அந்த தெரு முழுக்க மின்சாரத்து மூலமா வெளிச்சம் வருது. புரூகல் இதை பார்த்துட்டு லைட்டா ஒரு சிரிப்போடு அங்கிருந்து கிளம்புறாரு. சீன் கட் ஆகுது. இங்க பிரிக்ஸ்ல ஹெர்ஷல் ஒரு சின்ன கத்தி வச்சு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். ஆனா அது டார்கெட்ல கரெக்டா படல. அப்ப இந்த அறைக்குள்ள மேகியும் கின்னியும் வராங்க. கின்னி வந்ததும் ஹெர்ஷல் கிட்ட அந்த சின்ன கத்தியை கேட்க ஹெர்ஷல் ஏன் என்ன ஆச்சுன்னு கேட்கிறான். மேகி கின்னி கிட்ட நாம 3 பேருக்குமே மேன்ஹாட்டன் எவ்வளவு ஆபத்தான இடம்ன்றது தெரியும், அதனால சொல்றேன் நீ அங்க வராத, நீகன் கிட்ட நான் உன்னை நல்லபடி பார்த்துப்பேன்னு சத்தியம் பண்ணியிருக்கேன்றாங்க. கின்னி இப்ப கோவத்தோட நீ ஒண்ணு என்னோட அம்மா இல்ல, நீ எனக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு போய் ஹெர்ஷல் கிட்ட கையை நீட்டுறாங்க. ஹெர்ஷல் குட்டி கத்தியை தர கின்னி அதை வாங்கிட்டு வேகமா அங்கிருந்து கிளம்புறாங்க. இப்ப ஹெர்ஷல் நானும் வரேன்றாரு. மேகி இல்லைன்னு சொல்ல ஹெர்ஷல் ஏன் கின்னி வரல, நான் ஏன் வரக்கூடாதுன்னு கேட்க மேகி நீ வரக்கூடாது, ஏன்னா நீ என்னோட பையன்றாங்க. ஹெர்ஷல் இப்ப கோவத்தோட நீங்க ஏன் அங்க போக துடிக்கிறீங்க, நீகன் அங்க மாட்டி விட்டுட்டேன்ற குற்ற உணர்ச்சியா இல்ல நீகன் என்ன கொல்ல முடியலேன்ற பழி வாங்குற உணர்ச்சியான்னு கேட்கிறான். மேகி நீ ஏன் இப்படிலாம் பேசுற, நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணுமே இல்லை, நான் நீகனுக்காக அங்க போகல, பிரிக்ஸுக்காக தான் போகிறேன். சரி அங்க போய் இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் நீ ஏன் அங்க போகிறதுக்காக துடிக்கிற ஏன் கேட்டுக்கிட்டே ஹெர்ஷல் ஒளிச்சு வச்சிருக்க டிராயிங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இதெல்லாம் என்ன டிராயிங்ஸ், உனக்கு ஏன் அந்த ஊர் மேல அவ்வளவு ஈர்ப்பு இருக்கு, இது யாரோட போட்டோன்னு கேட்டுக்கிட்டு தாமாவோட டிராயிங்கை காமிக்கிறாங்க. ஹெர்ஷல் இப்ப ஆஃப் ஆயிட்டு இல்ல இது நான் அங்க போஸ்டர்ல பார்த்த ஒரு லேடியோட படம் தான், எனக்கு நீங்க அங்க போக வேணாம், அதான் இப்படிலாம் நடந்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு போய் பெட்ல உட்கார்றான். மேகி எனக்கு என் அம்மா கூட வாழ்ந்த ஞாபகம் இல்லை, என் அப்பா கூட இருக்கிற பிரச்சனையெல்லாம் சரியாகிறதுக்குள்ளே நான் வீட்டை விட்டு வெளியே தனியா வந்துட்டேன். இப்ப சில மாசங்களா தான் நான் பழசெல்லாம் மறந்துட்டு உன் கூட ஒரு குடும்பமா நம்ம வாழ்க்கையே சந்தோஷமா போய்கிட்டு இருக்கு. அந்த குடும்பமும் பிரிக்ஸுல இருக்க மத்தவங்க குடும்பமும் செதஞ்சிடக்கூடாதுன்னு தான் நான் போறேன், நான் திரும்ப வருவேன், வந்ததும் நாம திரும்ப சந்தோஷமா இருப்போன்றாங்க. ஹெர்ஷலும் சரி ஓகேன்றாரு. நீங்க மேன்ஹாட்டன்ல லுசேலோட நடந்துகிட்டு இருக்காரு. நியூ பேபிலான் கூட்டமைப்பு படை மேன்ஹாட்டனுக்கு கிளம்பிட்டாங்க. அப்ப ஆம்ஸ்ட்ராங் தூக்குல போடப்பட்ட ஜேசனோட வாக்கரை பாக்குறாரு. மேகி இங்க வேன்ல ஏறி பயணத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க. வேன்ல உட்கார்ந்ததும் அதே வேன்ல உட்கார்ந்திருக்க கின்னியை பாக்குறாங்க. பிரிக்ஸ் மக்கள் இவங்களை வழி அனுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஹெர்ஷல் இங்க இருந்து இவங்களை போறதை பாத்துக்கிட்டு இருக்கான். நீகன் லுசைல கொண்டு வந்து அவரோட ஜெயில போட்டுட்டு பெட்டுக்கு போறாரு. ஹெர்ஷல் இப்ப இங்க வேற ஒரு கத்தியை வச்சு செவத்துல வீசுறான். இப்ப அது கரெக்டா படுது. ஒரு எலி மேஸ்ல சாப்பாட்டை தேடி போய்கிட்டு இருக்கு. தாமா அந்த எலியை தூக்கிட்டு உனக்கு இன்னைக்கு சாப்பாடு கிடைக்காது போலயே, ஆனா கவலைப்படாத, கூடிய சுக்கிரம் உனக்கு அது கிடைக்கும்ன்றாங்க.
ஹெர்ஷல் இப்போ இங்கே தாமாவோட போட்டோவை பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்படியே அந்த விளக்கிட்டு அடுத்த படத்தை பார்த்தா மேன்ஹாட்டன் நகரத்தையும் இங்கே வரைஞ்சி வச்சிருக்கான். ஹெர்ஷல் அதை பார்த்துக்கிட்டே இருக்கான். எபிசோடு இங்கே முடியுது. நீகன் நல்லவரா இருப்பாரா இல்லை கெட்டவரா மாறிடுவாரா? ப்ரூகல் ஒரு பாம்புன்னு சொல்றாங்களே, ப்ரூகலோட ஆட்டம் எப்படி இருக்க போகுது? கிறிஸ்டோஸ் நீகன் கிட்ட என்னென்ன பிரச்சனை எல்லாம் பண்ண போறாப்புல? நியூ பேபிலான் கூட்டமைப்போட படம் மேன்ஹாட்டனை கைப்படுத்துவாங்களா இல்லையா? கின்னி ஏன் வம்மடியா மேன்ஹாட்டனுக்கு வரேன்னு இருக்காங்க? மேகியும் நீகனும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்தாங்கன்னா சந்தோஷப்படுவாங்களா இல்லை சண்டை செய்வாங்களா? ஹெர்ஷல் யார் பக்கம், மேகி பக்கமா இல்லை தாமா பக்கமா? மேகி கிட்ட ஏன் தாமா பத்தின உண்மையை மறைச்சாரு ஹெர்ஷல்? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் தெரிஞ்சுக்க SAS Tamil voice over சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் தான் எனக்கு மோட்டிவேஷன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. கூடிய சீக்கிரம் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் வாழ்க வளமுடன்.